சில குறிப்பிட்ட கிரக சேர்க்கைகளால வர்ற ஜோதிட ரீதியான எச்சரிக்கைகளை பத்தி ஒரு சின்ன பார்வை இது. சந்திரன், சுக்கிரன், ராகு இந்த மாதிரி கிரகங்கள் சேரும்போது சில சரியில்லாத தொடர்புகள், குறிப்பா சோஷியல் மீடியா வழியா எப்படி உருவாகலான்னு இந்த வீடியோ எச்சரிக்குது. முதலாவதா பாத்தீங்கன்னா, ஜோதிஷத்துல நம்ம உணர்ச்சிகளை சொல்ற சந்திரன், உறவுகளை குறிக்கிற சுக்கிரன், அப்புறம் மாயைகள், திடீர் ஆசைகளை குறிக்கிற ராகு, இதுங்க சேர்றது ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒண்ணு. இந்த மாதிரி சேர்க்கைகளால கொஞ்சம் சிக்கலான, ஏமாற்றக்கூடிய உறவுகள் வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. குறிப்பா சந்திரன் சுக்கிரன், சந்திரன் ராகு, சுக்கிரன் ராகு, அப்புறம் மூணுமே சேர்ற சந்திரன் சுக்கிரன் ராகு, இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய சேர்க்கைகள். ரெண்டாவதா, இந்த கிரக சேர்க்கைகளோட தாக்கம் இப்போ நம்ம வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்னு பயன்படுத்துறோமே, இந்த டிஜிட்டல் உலகத்துல இன்னும் அதிகமா தெரியலாம். இது மூலமா தனிப்பட்ட வாழ்க்கையில பிரச்சனைகள் வரக்கூடும்னு. கடைசியா, இந்த சேர்க்கைகள் சில சமயம் போதை பழக்கம் மாதிரி தீவிரமான பிரச்சனைகளுக்கு கூட கொண்டு போகும் அபாயம் இருக்காம். ஆனா ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, குரு கிரகம், அதாவது வியாழன், குறிப்பா மகரம் கும்பம் ராசிக்காரங்களுக்கு இந்த கெட்ட பாதிப்புகளை ஓரளவுக்கு கட்டுப்படுத்த உதவுமா. ஆக இந்த ஜோதிட குறிப்புகள் சில கிரக சேர்க்கைகள் பத்தியும் அதனால நம்ம தனிப்பட்ட சமூக வாழ்க்கையில வரக்கூடிய சவால்கள் பத்தியும் நம்மள எச்சரிக்கிறதா எடுத்துக்கலாம்.